ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த இந்திய தேசிய காங்கிரஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா சிங்கம் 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 அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் காந்தி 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 நிறைய பேர்ல இருக்கிறாங்க. இதெல்லாம் யார் யாரு என்ன அப்படிங்கிறது ஒரு இமேஜா வந்து பாத்தீங்கன்னா எடுத்து கொடுத்துருக்கிறேன். இதை உங்களுக்கு படிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா இருக்கும். ஜஸ்ட் நீங்க அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கலாம். அப்பப்போ பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஞாபகம் வரும். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாபின் சிங்கம் என்று அழைக்கக்கூடியது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா லாலா லஜபதி ராயை தான் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாபின் சிங்கம் என்று வந்து பாத்தீங்கன்னா கருதக்கூடியது. ஓகே, இது எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா தெரியும். வங்கத்தின் சிங்கம் என்று கருதக்கூடியது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நேதாஜி தான் வந்து பாத்தீங்கன்னா வங்கத்தின் சிங்கம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகே, அடுத்தது தென்னாட்டு சிங்கம். தென்னாட்டு சிங்கம்ங்கிறது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா தென்னாட்டு சிங்கமாக வந்து பாத்தீங்கன்னா கருதப்படக்கூடியவர். இவரை வந்து பாத்தீங்கன்னா தென்னாட்டு சிங்கம் என்று அழைத்தது யாரு அப்படிங்கிறது ஒரு குரூப் போர்ல கேட்ட கொஸ்டின். அழைச்சது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அண்ணா அவர்கள். ஓகேவா, அண்ணா அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா தென்னாட்டு சிங்கம் என்று வந்து பாத்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவா தேவர் ஐயா வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டிருப்பார். ஓகே, அடுத்தது மராட்டிய சிங்கம். மராட்டியனாலே நமக்கு ஞாபகம் வந்துடும் சிவாஜி. சிவாஜினாலே வந்து பாத்தீங்கன்னா அந்த ரஜினிகாந்த் ஞாபகம் வச்சிடக்கூடாது. சத்ரபதி சிவாஜி தான் வந்து பாத்தீங்கன்னா மராட்டியத்தின் சிங்கம் என்று கருதக்கூடியது. ஓகே, அடுத்து பாருங்க, சிவகங்கையின் சிங்கம் என்று கருதக்கூடியது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சின்ன மருது தான் வந்து பாத்தீங்கன்னா சிவகங்கையின் சிங்கம் அப்படிம்பாங்க. அப்ப பெரிய மருது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பெரிய மருதை வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மருது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. பெரிய மருதை வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மருது அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகே, அதுக்கப்புறம் தென்னிந்திய சிங்கம். இது இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. ஓகேவா, இது தென்னாட்டு சிங்கம், இது வந்து பாத்தீங்கன்னா தென்னிந்திய சிங்கம். இந்த தென்னிந்திய சிங்கம்ங்கிறது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சி விஜய ராகவாச்சாரியா. இது வந்து பாத்தீங்கன்னா கேட்ட கொஸ்டின். இது கேட்டிருக்காங்க. தென்னாட்டு சிங்கம் கேட்டிருக்காங்க, வங்கத்தின் சிங்கம் கேட்டிருக்காங்க, பஞ்சாபின் சிங்கம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அடிக்கடி கேட்ட கொஸ்டின்லாம் இதெல்லாம். ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து பாத்தீங்கன்னா காந்தியை வச்சு வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்ப்போம். ஓகே, இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா காந்தியை வச்சு நிறைய பேர் இருக்காங்க. யார் யாரு அப்படிங்கிறத பார்ப்போம். தென்னாட்டு காந்தி. ஓகேவா, இது நிறைய பேருக்கு தெரியாமையே இருக்குது. இதை நல்லா நோட் பண்ணீங்க. இதுல வந்து இதெல்லாம் கொஸ்டின்ல கேட்கறதுக்கு நல்ல பாசிபிலிட்டிஸ் அதிகமா இருக்கு. தென்னாட்டு காந்தின்னு என்ன சொல்லக்கூடியது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அண்ணாவை தான் வந்து பாத்தீங்கன்னா தென்னாட்டு காந்தி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. இதுவே தமிழ்நாட்டு காந்தி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா யாருன்னா திருவிக்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், தென்னாட்டு காந்தினா தென்னா அண்ணா அப்படிங்கிறத நீங்க ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. தென்னாட்டு காந்தினா தென்னா அண்ணா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது தமிழ்நாட்டு காந்தி அப்படின்னா இது த, இது தீ ஞாபகம் வச்சுக்கோங்க. த தி, தமிழ்நாட்டு காந்தினாலே திருவிக்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இது கருப்பு காந்தி. கருப்பு காந்தி ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். கருப்பு காந்தி என்று அழைக்கக்கூடியது காமராஜர் ஐயா அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா கருப்பு காந்தி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. அடுத்தது எல்லை காந்தி. ஓகேவா, எல்லை காந்திங்கிறது அழைக்கக்கூடியது யாருன்னா கான் அப்துல் காபர் கான் அப்படிங்கிறவர் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லை காந்தி அப்படிங்கிறாங்க. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா எல்லை பகுதியை வந்து பாத்தீங்கன்னா காப்பாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லை பகுதியை வந்து காப்பாற்றக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா எல்லை பகுதியை காப்பாரு அப்படிங்கிறத shortcuts நீங்க ஞாபகம் வச்சுங்க. ஓகே, அடுத்தது பச்சை காந்தி அப்படிங்கிற அழைக்கக்கூடியது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஜேசி குமாரப்பா தான் பச்சை காந்தி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்ப பச்சை காந்தினாலே நல்லா ஞாபகம் வரும், ஜேசி கே அப்படின்னு வச்சுங்க. ஜேசி கே தான் பச்சை காந்தி என்று அழைக்கிறாங்க. ஓகே, இது போக வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுத்தறிவு வச்சு வந்து நிறைய கொஸ்டின் கேட்கறாங்க. ஓகேவா? இதுல நிறைய நோட் பண்ணீங்க. பகுத்தறிவு செம்மல். ஓகேவா? அந்த பகுத்தறிவு செம்மல் என்று சொல்லக்கூடியது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கர் ஐயா அவர்களை தான் வந்து பாத்தீங்கன்னா பகுத்தறிவு செம்மல் அப்படின்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இதே வந்து பாத்தீங்கன்னா பகுத்தறிவு பகலவன். ஓகேவா? பகுத்தறிவு பகலவன் சொல்லக்கூடியது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பெரியாரை தான் வந்து பாத்தீங்கன்னா பகுத்தறிவு பகலவன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பகுத்தறிவு கவிராயர். பகுத்தறிவு கவி கவிராயர் இது வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், இது எல்லாருக்குமே தெரியும். பகுத்தறிவு கவிராயர்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி, உடுமலை நாராயண கவி தான் வந்து பாத்தீங்கன்னா பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு வந்து பார்த்தா சொல்றாங்க. இதுவே பகுத்தறிவு கவிஞன், பகுத்தறிவு கவிஞன் அப்படிங்கிறது சொல்லக்கூடியது யார்? இது நீங்க வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க.